ஹாய் உறவுகளே, மீனுக்குட்டி கிச்சனில் கரப்பாம்பூச்சி தேடிக்கிருக்கா. கிட்ட கண்ணாம்பூச்சி விளையாடலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒளிஞ்சிக்கிடலாம். மீனு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். கரப்பாம்பூச்சி தேடிக்கிருந்த மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாமா? கண்ணாம்பூச்சி விளையாட வான்னா உடனே விளையாட வருவாங்க. ஓ வந்தாச்சு, வந்து கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. டென் வரை கவுண்ட் பண்ணிட்டு தான் அவங்க தொட்டு வருவாங்க. அவங்க தரையில் பம்மி உட்காந்துக்கிட்டு தான் கவுண்ட் பண்ணுவாங்க. ஒன் டூ த்ரீன்னு டென் வரை கவுண்ட் பண்ணிட்டு தான் அப்புறம் வருவாங்க. நடுவில் மேகி வேறு உட்காந்துருக்கா. மேகி உட்காந்து பார்த்துக்கிருக்கா என்ன நடக்குதுன்னு. அம்மாவும் மீனும் கண்ணாமூச்சி விளாட்றாங்கன்னு மேகி உட்காந்து பார்த்துக்கிருக்கா. மேகிட்ட அம்மாவை காமிச்சு கொடுக்காதன்னு சொல்லியிருக்கேன். மேகி பேசாமல் தான் உட்காந்துருக்கா. மீன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாமா? ஒன்றா கவுண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்களா? ஆ ஓகே ஓகே, நான் போகிறேன் போகிறேன். வரக்கூடாதாம்மா, அவங்க டென் வரை கவுண்ட் பண்ணதானே நம்ம போகக்கூடாது. போய் ஒளிஞ்சிக்கலாம். மீன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். மேகி வேறு அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டே இருக்கா. மீனும் இனியும் மாற்றி மாற்றி பார்த்துட்டே இருக்கா என்ன நடக்குதுன்னு. அவன் மீன் வந்துட்டா, பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. ஆ அம்மா குட்டி அம்மா அவுட் பண்ணிட்டா.